அண்ணா வணக்கம்ண்ணா. ஜெய் ஃபார்ம்ஸில் பாருங்க, இந்த காளை பாருங்க எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது.
வணக்கங்க.
ரெட்டை திமிழ், கொம்பு வெள்ளார் கொம்பு எவ்வளோ ஸ்டைலாக இருக்குது.
சரிங்கண்ணா. ஆ.
இந்த காளையெல்லாம் வந்து இனவிருத்திக்காக. அப்போ இதில் வர்ற கண்ணெல்லாம் வந்து நல்லா வரும்.
ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதனால அந்த கண்ணு மேய்ச்சாலே இன்றைக்கி வந்து பால் லிட்டர் 100 ரூபாய்க்கு போகுது. அந்த கண்ணுக்குட்டியே கிட்டத்தட்ட எத்தனை லிட்டர் பால் குடிக்கணும் போய் யோசனை பண்ணி பாருங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அப்போ தரமற்ற மாடு வந்து வேணா இந்த மாதிரி சின்ன சில போட்டு ஏதோ கண்ணுக்கு பால் விடாமல் இருக்கிறது அந்த தரமற்ற விலை கிடைக்கி.
ஓகேங்கண்ணா.
தரமாக வேணும்னா இந்த மாதிரி காளை பாருங்க, பெருப்பட்ட காளை.
சரிங்க.
இதனோட காளை வந்து கொடுக்குற விலை 1.25 லட்சம் ரூபா சொல்கிறேங்க.
சரிங்கண்ணா.
செவலக்காளை, 2 பல்லு, இனவிருத்திக்கு அருமையான காளை.
சரிங்க. சரிங்கண்ணா.
நல்ல நெட்டு நீளம், ரெட்டை திமிழ், நல்ல சாதுவான குணம்.
ம். சரிங்கண்ணா.
ஒத்த கவுத்துலேயே பிடிச்சிக்கலாம்.
ம்.
பாருங்க, எதுவுமே பேசாது. ஒட்ட கவுத்துலேயே காலை சேர்த்துக்கலாம், பிடிச்சிக்கலாம்.
ஒத்த கவுத்துலேயே பிடிச்சிக்கலாம், ஒத்த கவுத்துலேயே காலையும் சேர்த்திக்கலாம்.
ஒத்த கவுத்துலேயே காலை சேர்த்தலாம்.
சரிங்கண்ணா.
தரமான மாடு.
ம்.
இதனோட விலை வந்து 1.25 லட்சம் ரூபா ஃபைனல்னா கொடுத்தோம்.
ஒன்.
98422 50068 99944 74968.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.